ஹாய் புபஸ், பழம்பெரும் நடிகை சாவித்திரி அவர்களின் ஒரே மகனையும் மகளையும் பார்த்துள்ளீர்களா? வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது தமிழ் சினிமாவில் தனது அசாத்திய நடிப்பால் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்தவர் தான் நடிகை சாவித்திரி ஆவார். அவரை நினைவு தினம் இன்று காலகட்டங்களில் பல காலகட்டத்தில் இப்போதிலும் இன்று வரை அவரது சாவித்திரி நடிப்பு மக்கள் மத்தியில் நீங்க இடம் பிடி. நடிப்பு உனக்கு வராது என்று பலராலும் ஒதுக்கப்பட்ட சாவித்திரி யாராலும் நெருங்க முடியாத ஒரு சகாப்தையே தனது நடிப்பால் உருவாக்கியுள்ளார். அதனைத் தொடர்ந்துதான் 1953ஆம் ஆண்டு வெளியான தேவதாஸ் திரைப்படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். அது மட்டுமன்றி தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற பல மொழிகளிலும் இவர் அசத்திய நடிப்பை வெளிப்படுத்தி எம்ஜிஆர், சிவாஜி கணேசனுக்கு ஈடு கொடுத்து தனது தனித்துவமான நடிப்பால் ரசிகர்கள் மத்தியில் தனக்கென ஒரு இடத்தையும் பிடித்தார். அது மட்டுமன்றி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்ற படத்திற்கு நிகராக சாவித்திரி நடிப்பு மிக்கும் நடிகர் திலகம் என்று அழைக்கப்படும். மனம் போல் மாம், மிஸ்ஸியம்மா மகேஸ்வரி, மாயாபஜார், அமர தெய்வம், திருவிளையாடல், பாசமலர் என அடுத்தடுத்து பல வெற்றி படங்களையும் இவர் நடித்துள்ளாராம். அது மட்டும் இவர் நடிப்பில் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் இரட்டை வேடங்கள் நடிப்பதற்கு முன்னரே மூன்று வேடங்களில் நடித்து அசத்தியவர் நடிகர் திலகம் ஆவார். அது மட்டுமின்றி காதல் மன்னன் ஜெமினி கணேசனை காதலித்து திருமணம் செய்து கொண்ட சாவித்திரி ஒரு மகன் மற்றும் மகளும் இரண்டு வாரிசுகள் இவர்களுக்கு இருப்பதாக கூறப்படுகிறதா. சாவித்திரியின் வாழ்க்கை வரலாறு சில ஆண்டுகளுக்கு முன்பாகவே எடுக்கப்பட்டதாம். இதில் நடிகை கீர்த்தி சுரேஷ் சாவித்திரி கதாபாத்திரத்தை திரட்டி இருப்பாராம். சாவித்திரி கண்முன் கொண்டு வந்து காட்டிய கீர்த்தி சுரேஷுக்கு தேசிய திரைப்பட குழுவினர். 30 ஆண்டுகளாக சினிமா பயணத்தில் 200க்கும் மேற்பட்ட படங்கள் நடித்து பல சாதனைகள் புரிந்த நடிகை என்ற சாவித்திரி குறித்து பலரும் அறியாத விஷயம் ஒன்று இணையதான். செல்ல பிராணிகளாக நாய், பூனை, பறவை, கிளி ஆகிய மக்களால் வளர்க்கப்படுவதை தெரிப்போம். ஆனால் நடிகை சாவித்திரியோ செல்லப்பிராணியாக நடிகை திலகம் சாவித்திரி செல்லப்பிராணியாக சிறுத்தை ஒன்றையும் வளராம். தனது செல்லப்பிராணியான சிறுத்தையுடன் சாவித்திரி இருக்கும் புகைப்படம் ஒன்று இணையதளத்தில் வைரலாகி பெரும் பரவலை ஏற்படும். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.